எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பன்முகத் தன்மையினை அறிவோம் என்ற பாடப்பகுதியிலிருந்து முக்கிய குறிப்புகள், அதாவது முக்கிய வினாவிடைகள். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி, இந்தியாவில் அதிகம் மழை பொழியும் பகுதி மௌசின்ராம் எங்குள்ளது? மேகாலயா. அடுத்து இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் குறைவான மழை பொழியும் பகுதி ஜெய்சால்மர் எங்குள்ளது? ராஜஸ்தான் மாநிலத்தில். பொதுநலத்துக்காக மக்கள் இணைந்து வாழும் இடம் சமூகம். அடுத்து விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினைஞர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளடக்கியது சமுதாயம். அடுத்து சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். குடும்பம். பல குடியிருப்புகள் இணைந்துள்ளவை கிராமம். பல குடியிருப்புகள் இணைந்துள்ளவை கிராமம். பல கிராமம் இணைந்து உருவாவது நகரம். நகரம். இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்தியா ஒரு துணைக்கண்டம். அடுத்து 2001ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியா எத்தனை முக்கிய மொழிகளை கொண்டுள்ளது? 122. பிற மொழி 1599. அடுத்தது நான்கு மொழி குடும்பம் Indo Aryan, Dravidian, Austro Asiatic, சீன திபெத்தியன் ஆகிய நான்கு மொழி குடும்பங்கள் உள்ளன. அடுத்து இந்திய அரசியலமைப்பு 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை 22. 22. அடுத்தது தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. செம்மொழிகளின் எண்ணிக்கை 6. அடுத்து வேற்றுமையில் ஒற்றுமை என்பது ஜவஹர்லால் நேரு எழுதிய எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Discovery of India. அடுத்து இந்தியாவை பல இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் V.A. Smith. இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை. மாநிலங்கள் 28, யூனியன் பிரதேசங்கள் 8. அடுத்து மோகினியாட்டம் எந்த மாநிலத்தின் செவ்வியல் நடனம்? கேரளா. கேரளா. அடுத்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர்? டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. அடுத்து வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர்? வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் ஜவஹர்லால் நேரு. அடுத்து பிகு திருவிழா கொண்டாடப்படும் மாநிலம்? பிகு திருவிழா கொண்டாடப்படும் மாநிலம் அஸ்ஸாம். இந்திய நாட்டுப்புற நடனங்கள் பரதநாட்டியம் தமிழ்நாடு, கதகளி கேரளா, யக்ஷகானம் கர்நாடகா, குச்சிப்புடி ஆந்திரா, ஒடிசி ஒடிசா, மணிப்பூரி மணிப்பூர். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சில சமயம் பொறுத்துக்காவில் கூட கேட்பாங்க. சத்ரியா அஸ்ஸாம், கதக் வட இந்தியா, பங்கரா பஞ்சாப், அதாவது பல்லே பல்லேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது பங்கரா நடனம். தும்ஹல் ஜம்மு காஷ்மீர். கார்பா தாண்டியா நடனங்கள் குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தது. பிகு அஸ்ஸாம். தெய்யம் மோகினியாட்டம் கேரளா. கல்பேலியா கூமர், கல்பேலியா கூமர் ராஜஸ்தான். ராசலீலா சோலியா உத்தரப்பிரதேசம். ராசலீலா சோலியா உத்தரப்பிரதேசம். அடுத்து இந்தியாவில் பேசப்படும் மொழிகள், அதாவது இந்தி 41.03% மக்கள் இந்தி பேசுகின்றனர். பெங்காலி அதாவது வங்காளம் 8.10%, தெலுங்கு 7.19%, மராத்தி 6.99%, தமிழ் 5.91%. அடுத்து தமிழ்நாடு நடனங்கள் பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள நடனங்கள் என்னென்னு பாருங்கள். கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், அடுத்தது கோலாட்டம், தப்பாட்டம். இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடனங்கள். அடுத்து இந்தியாவில் உள்ள இசை வடிவங்கள். இந்தியாவில் உள்ள இசை வடிவங்கள் பாருங்க என்னென்னு. இந்துஸ்தான் இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லாவணி இசை, கஜல் இசை. அடுத்து நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளவர்கள் யார் யார்னா திராவிடர்கள், நீக்ரிட்டோக்கள், ஆரியர்கள், அடுத்து ஆல்பைன்கள், மங்கோலியர்கள். இவர்களெல்லாம் நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளவர்கள். அடுத்து பாருங்க, இந்தியாவை ஆட்சி செய்த வெளிநாட்டவர்கள் வரிசை: போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பன்முகத் தன்மையினை அறிவோம் என்ற பாடப்பகுதி, அதிலுள்ள முக்கிய குறிப்புகள், அதாவது வினா விடைகள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.